போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு இதில் சேர்த்துக்கோங்க. மிளகாய் வத்தல் வந்து ஒரு நாலு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ கடலப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது நான் முதலே சொன்ன மாதிரி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வந்து புளி பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சோண்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் நெய் போட்டு இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் இந்த சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம் இந்த தொகையல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து இன்றைக்கி புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு புதினா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த புதினா வந்து இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நீங்கள் புதினா வந்து நீங்கள் நைட்டே கூட நீங்கள் அதை நல்லா எல்லாத்தையும் இலையெல்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் கூட இந்த இப்படி ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ இதை நல்லா அதை வதக்கிட்டுக்கோங்க. இந்த மிக்சியில் பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் பெருங்காயம், பு இது புளி சேர்த்துருக்கேன்.